Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரம் தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். தட்டை நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் குடிக்காமல் வரணுன்னா நான் சொல்கிற அளவு போல் செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஏழு எட்டு கருவேப்பிலை, ஆறு பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை அரை டீஸ்பூன் மிளகு, இதெல்லாம் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன், நல்லா வந்துச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொட்டுக்கடலை மாவு, அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தூள் பெருங்காயமாக இருந்துச்சுன்னா டேரெக்டாக கூட சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதை முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ சூடாக இருக்கிற எண்ணெய் ஒரு கரண்டி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுங்க மாவை. சூடான எண்ணெய் சேர்க்கும்போது தட்டை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். மாவு ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப இலக்கமாகவும் பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் பத்து நிமிஷத்துக்கு மாவை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரோ இல்லைன்னா ஆயில் கவர் இருக்கும் இல்லையா, அதை கூட ரெண்டாக கட் பண்ணி அதில் ஆயில் தடவிக்கோங்க எல்லா பக்கமும். இப்போ மாவுலேருந்து ஒரு குட்டி சைஸ்க்கு பால் எடுத்து அதை இந்த மாதிரி வச்சு க்ளோ கவரை க்ளோஸ் பண்ணி டம்ளர் இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை அப்படியே எடுத்து சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னா தட்டை ரெடி. இப்போ எண்ணெயில் ரெண்டு மூணாக போட்டு அதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கோங்க.
எண்ணெயோட சலசலப்பு குறைஞ்சிருச்சுன்னா மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து தட்டையை வெளியே எடுத்துடலாம். இந்த தட்டையை இந்த தீபாவளிக்கு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.